Hi guys, welcome back to Bala Green channel. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான வகையில் ஒரு மாத்திரையோட பயன்கள் மற்றும் பக்க விளைவுகளை பற்றி பார்க்கலாம். இது கூடவே நம்ம டே டு டே லைஃப்பில் நிறைய பேர் இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது urine infection. இந்த urine infection மேலுக்கும் சரி ஃபீமேலுக்கும் சரி கண்டிப்பாக காமனாக அவங்க லைஃப்பில் ஒரு வாட்டியாவது அவங்க வந்து இந்த ப்ராப்ளத்தில் இருந்திருப்பாங்க, இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணணுமோ, வந்த பிறகு நம்ம என்ன செய்யணுன்றதையும், இது எதனால் வந்து நம்மளுக்கு ஏற்படுதுன்றதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே காய்ஸ், எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக இந்த டேப்லெட் எதுக்குன்னு. கண்டிப்பாக இந்த டேப்லெட் வந்து யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு கண்டிப்பாக இந்த டாக்டர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற இந்த டேப்லெட் தான். இந்த டேப்லெட்டோட பக்க விளைவுகள் பயன்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய இந்த மாதிரி டேப்லெட் பற்றின ரிவ்யூ எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி டெட்டுக்கெலாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்க்கு யூஸ் பண்ண வகையில் நிறைய நோட்ஸை நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் படிக்கிறீங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா படிக்கிறவங்களா இருந்தால் கூட நீங்கள் அவங்களுக்கு இந்த சேனலை வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுங்க. இது மூலமாக நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பெனிஃபிட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். urine infection பார்க்கறது முன்னாடி இந்த டேப்லெட்டோட மேனுஃபேக்சரிங் கம்பெனி நேம் நேம் எல்லாமே இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த டேப்லெட்டோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா urispas. இந்த டேப்லெட்டோட மேனுஃபேக்சரிங் கம்பெனி நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Martin and Harris Laboratories Limited. இந்த டேப்லெட்டில் என்ன ட்ரக் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவாக்சைட் ஹைட்ரோக்ளோரைடு. இதில் ஃப்ளவாக்சைட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் எம்ஜிக்கு இருக்குது. ஓகே காய்ஸ், இதோட மேனுஃபேக்சரிங் கம்பெனி நேமு, இதோட பிராண்ட் நேம் எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம இதோட யூசஸ்க்கு போயிடலாம். ஓகே காய்ஸ், இதோட யூசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட்டோட யூசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா urine infection. Most of the doctors வந்து இது urine infection தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நம்மள நிறைய பேர் ஃபேஸ் பண்ண விஷயம்னா அது urine infection தான். சில பேர் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு வந்து யூரின் போயிட்டே இருப்பாங்க. சில பேர் யூரினே ரொம்ப சொட்டு சொட்டாக வர மாதிரி இருக்கும். சில பேருக்கு யூரின் போகும்போது ரொம்ப வலி இருக்கும். சில கேசஸில் அதிகமாக வந்து யூரின் போவாங்க. சில பேருக்கு வந்து யூரின் போயிட்டு அந்த யூரின் போன இடம் ரொம்ப ரொம்ப வலிக்கும். இந்தமாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது இந்த யூரின் இன்ஃபெக்ஷனில். அதுக்கு நல்ல இந்த டேப்லெட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது நீங்கள் மோஸ்ட்லி டாக்டர் கன்சல்ட் பண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி வந்து இந்த urine infection வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு பேருக்கும் காமனாக வரும். இதுலேயும் வந்து ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி அப்போ நிறைய பேருக்கு வரும். அது மோஸ்ட்லி நீங்கள் ப்ரெக்னன்சி அப்போ இந்த urine infection ஏற்பட்டாலே கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை பார்த்து முதல்ல அதை கிளியர் பண்ணிடணும். இதேமாதிரி ஏஜான பீப்புள்ஸ்க்கும் வந்து இந்த urine infection வந்து காமனாக வர ப்ராப்ளம் தான். இந்த urine infection எதனால் ஏற்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியா தொற்றுகள்னால இது ஏற்படுது. இது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரைவேட் பார்ட்ஸை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்காதனாலையும் இந்த urine infection ஏற்படுது. இது மட்டும் இல்லாமல் நம்ம செக்ஷுவல் ஆக்டிவிட்டி மூலமாகவும் இந்த urine infection நம்மளுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த urine infection பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்கும் காமனாக வர்றது தான் மோஸ்ட்லி. ஆனால் ஃபீமேலுக்கு தான் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த urine infection ஏற்பட்ட பிறகு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய மெடிக்கல் ஷாப்லேயோ போய் யாராவது ஃப்ரெண்டு யாருனா சொன்ன மெடிசன்ஸையும் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு இப்போதைக்கு அந்த ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட் இந்த டெம்ப்ரரியாக உங்களுக்கு கிளியரான மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து திரும்பியும் அது உங்களுக்கு ரைஸ் ஆகும்போது நீங்கள் இந்த டேப்லெட் போட்டாலும் உங்களுக்கு அது செட் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் டாக்டர் கரெக்டாக கன்சல்ட் பண்ணி கரெக்டான ட்ரீட்மெண்ட்டு, அதுவும் டியூரே அந்த கரெக்டான டியூரேஷனுக்கு மெடிசன் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் இது மோஸ்ட்லி கிளியர் ஆகும். முக்கியமாக சொல்லணும்னா இந்த ப்ரெக்னென்ட் லேடிக்கு வர இந்த urine infection மோஸ்ட்லி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதை முதலே கிளியர் பண்ணிடணும். சில பேருக்கு வந்து இந்த வெயில் காலத்தில் சம்மர் சீசனில் வந்து நிறைய பேருக்கு இந்த urine infection ஏற்படும். அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த ஹீட்னால சில பேருக்கு வந்து urine infection வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் நீங்கள் வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் சில விஷயங்கள்லாம் வந்து நிறையா நீங்கள் கர கடைப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். யூரின் போயிட்டு நீங்கள் அந்த ப்ரைவேட் பார்ட்டை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். இது மூலமாக நீங்கள் அந்த பாக்டீரியா தொற்றுகள் ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்பு மிகவும் குறைவு. அதனால் உங்களுக்கு urine infection ஏற்படாது. முக்கியமாக வந்து இந்த யூரின் நிறைய பேர் வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து ஸ்டாப் பண்ணி அவங்களே வந்து அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா போய்க்கலாம், கொஞ்ச நேரம் அடக்கிட்டு அப்படியே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இதனால் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்டீரியாலாம் வந்து உள்ளே தங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் யூரின் பாஸ் பண்ணும்போது அந்த பாக்டீரியாலாம் வெளியே வந்து புஷ் பண்ணி வெளியே வந்துடும். இது மூலமாக நீங்கள் அந்த urine infection வராமல் தடுக்கலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த லெமன் ஜூஸு, இந்த கிரான்பெரிஸ்லாம் வந்து கண்டிப்பாக இந்த urine infection நல்ல ஒரு மெடிசனும் சொல்கிறாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இளநீர் நிறைய சாப்பிடுங்க, ஆரஞ்சு ஜூஸ் குடிங்க. அதில் இருக்க அந்த சிட்ரேட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கிட்னியில் எதனா ஸ்டோன் ஃபார்ம் ஆனாலும் சரி, ஏன்னா ப்ராப்ளம் இருந்தாலும் கூட அது வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த urine infection உங்களுக்கு லாங் டேஸ் இருக்கா மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு யூரின் டெஸ்ட் எடுத்து நம்ம கிட்னியில் எதனா ஸ்டோன் எதனா இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிங்க. ஓகே காய்ஸ், இதோட யூசஸ் அப்புறம் இதை பற்றி பார்த்தாச்சு urine infection பற்றி. நெக்ஸ்ட் இதோட சைடு எஃபெக்ட் பார்த்துலாம். இந்த டேப்லெட்டை பற்றின சைடு எஃபெக்ட்
ரொம்ப வளர்ற பொழுது சரி பண்ணிக்கலாம். ஓகே, இது சைடு எஃபெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தலைவலி, குமட்டல், வாந்தி இது மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்பலாம் ஏற்படாது நிறைய பேருக்கு. ஸோ வந்து ரொம்ப ரேராக தான் ஏற்படும். ஓகே காய்ஸ், இது போல் எதனா டேப்லெட் பற்றி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். பாய்.
முக்கியமாக ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. கண்டிப்பாக தண்ணி வந்து ஒரு நாளைக்கு மூணு லிட்டராவது நீங்கள் குடிக்கணும். நீங்கள் இதை குடிக்கிறது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த urine infection வராமல் பார்க்கும். சரி, ஓகே காய்ஸ், பாய்.